இங்கே பாருங்க, நம்பர் ஒன் அர்த்த சர்வங்காசனம், இது ஒரு நிலை. நம்பர் டூ பாலாசனம். இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த கிரியா. இங்கே பாருங்க, பாலாசனம், மூச்சை வெளியே விடணும். அர்த்த சர்வங்காசனம், மூச்சை இழுக்கணும். Breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. இந்த பிரீத் அவுட் பண்ணும்போது காலை நல்லா விரிக்கணும். புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. ஆ ஓகே. இதில் ஒரு பத்து கவுண்டிங் மட்டும் பண்ணிக்கோங்க. ஆ ரெடி ரெடி. அர்த்த சர்வங்காசனா, காலை பிடிச்சிக்கோங்க. இப்போ பிரீத் இன், மூச்சை நல்லா இழுத்துக்கோங்க. இப்போ பிரீத் அவுட், நல்லா மூச்சை விடணும். One two three four five six seven eight nine ten. இந்த வர்மக்கலை, யோகக்கலை, இதை ரெண்டையுமே எல்லா மக்களும் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடலுக்கு எந்த நோயுமே வராது. எந்த நோய் இருந்தாலும் பரிபூரணமாக சரியாகும். அது சாதாரண கை கால் வலியிலிருந்து சர்க்கரை வியாதி, இதயம் சார்ந்த பிரச்சனை, பக்கவாதம், ஆண்மை பலகீனம், எது இருந்தாலும் பரிபூரணமாக சரியாகும். ஸோ அதனால் இந்த மருத்துவத்தை எல்லாரும் கற்றுக்கணும். அதனால் நம்ம திருமூலர் வர்ம வைத்தியசாலையானது இந்த யோக பயிற்சி, வர்மக்கலை, இதை தொழில்முறை பயிற்சியாக கற்றுக் கொடுக்குறோம். இதை முப்பது நாள் நம்ம ஆசிரமத்தில் குருகுல கல்வியாக கற்றுக் கொடுக்குறோம். இதை கற்றுக்கிட விரும்புகிறவங்க நமது ஆசிரமத்தில் முப்பது நாள் தங்கி இருந்து கற்றுக்கலாம். உங்களுக்கான தங்குமிடம், சாப்பாடு, பயிற்சி, பயிற்சிக்கான புத்தகம், அப்புறம் உங்களுக்கான உதவித்தொகை, இது எல்லாமே ஆசிரமத்திலிருந்து இலவசமாக கொடுக்கப்படும்.
எங்களுடைய நோக்கம் சித்தர்களுடைய இந்த மருத்துவம் எல்லா வீடுகளுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான். அதனால் ஆர்வமுள்ள மாணவர்கள் உங்களது பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பிப்ரவரி மாதத்திற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாணவர்கள் கலந்து கொண்டு உங்களது உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.